அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. நஹ்மதுஹு வ அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தஸ்தஈனூ லிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் இன்னல்லாஹ மஅஷ் ஸாபிரீன். சதகல்லாஹு அலீல் அலீம். சதக ரசூலுல் கரீம். தூணில்லா வானம் படைத்து இவ்துன்யாவை அதற்கு கீழமைத்து ஆணென்று பெண்ணென்று அழகழகாய் வடிவமைத்து ஏக அல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே மாசத்த புகழனைத்தும் உரித்து உண்டாட்டுமாறுக. ஆமீன். பேரு முத்து நபி, சத்திய நபி, சருமார்க்க போதகர் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை அடித்தவராமல் அப்படிக்கப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சகாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுகதாக்கள், அவுலியாக்கள், அம்பியாக்கள், இன்னும் இந்த இச்சபையில் அமர்ந்திருக்கும் நமது மீதும் வாழ்ந்து சென்று விட்ட நம் முன்னோர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத கருணையும் இன்றும் என்றும் நின்று நிலற்றுமாக என்று கூறி எனது இனிய சலாத்தை எத்தி வைத்து பதில் சலாத்தை எதிர்பார்த்தவனாக எனது உரை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அதிகமாக இப்போ உள்ள காலகட்டத்தில் இருக்கும் மாணவர்களிடம் இல்லாத ஒரு இது என்று கேட்டால் அது பொறுமை. அந்த பொறுமையை நாம் எப்படி கட்டா கட்டி கட்டுப்பாத்து கொண்டு கொள்ள வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்யும் போது அப்பொழுது நடுவில் தாயிஃப் நகரம் என்ற ஒரு நகரத்தில் இருந்து தீனை எத்தி வைத்தார்கள். அங்கு உள்ள மக்கள் என்ன செய்தார்கள் என்று கேட்டால், ஒரு அநியாயக்காரனை, ஒரு அக்கிரமக்காரனை எப்படி இழிவாக ஆக்கி செய்வார்களோ அதே போன்று செய்தார்கள். கல்லாலும் வாயாலும் சொல்லாலும் திட்டினார்கள். இன்னும் மேல் சிறுவர்களை விட்டு நமது முத்து முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கல்லை விட்டு எரிய சொன்னார்கள். இதுவே நாம் அந்த காலகட்டத்தில் இருந்திருந்தால் என்ன செய்திருப்போம் என்று சற்று சற்று சிந்தித்து பாருங்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்தம் சொட்ட சொட்ட மேலே இழுத்து கொண்டு வரும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒரு சொட்டு ரத்தம் கீழே பூமியில் பட்டு விட்டாலோ தண்ணியில் பட்டு விட்டாலோ தண்ணி தாங்காது. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஓரமாக அந்த துணியை மேலே மேலே ரத்தத்தை தீக்கி தீக்கி விட்டு தடவி தடவி மேலே தடவி கொள்கிறார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒரு இடத்தில் இருந்து அமர்ந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரிய தந்தார்கள். ஜிப்ரீலே, என்ன எதற்காக வந்திருக்கிறீர்கள் என்று கேட்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் நீங்கள் இப்படி அவஸ்தைப்படுவதை பார்த்து அல்லாஹ் என்னை அனுப்பியிருக்கிறான். நீங்கள் ஊன் ஒரு வார்த்தையை சொல்லுங்கள், இரண்டு மலைக்கும் நடுவில் வைத்து நான் அந்த ஊரை நசுக்கி விடுகிறேன் என்று கூறினார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் குர்ஆனில் இறக்குன ஆயத்தை மனசில் வைத்துக் கொண்டு என்ன சொன்னார்கள் என்று தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் ஆயத்தை இறக்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தஸ்தஈனூ பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் இன்னல்லாஹ மஅஷ் ஸாபிரீன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் பொறுமையாக இருந்தால் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் திருமறை என்கும் அருள்மறையில் கூறுகிறான். அதே என் மனன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனதில் வைத்து, வேண்டாம், இவர்கள் என் எனது உம்மத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இவர்களுக்கு பின்வரும் உம்மத் என்பது, இவர்கள் பின்வரும் மாணவர்கள் என்பது என்னை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்பொழுது உதாரணத்திற்கு தாயிஃப் நகரத்தில் தான் அதிகமான முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது என்னக்காவது பொய்யாக இருந்திருக்கிறதா? சற்று சிந்தித்து பாருங்கள். இப்பொழுது நம்மிடம் யாரிடமாவது பொறுமை என்பது இருக்கிறதா? சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று கேட்டால், ஒரு ஒரு தெருவில் போய்கொண்டே இருப்பார்கள். டெய்லி ஒரு மூதாட்டி அவர்கள் மீது குப்பையை கொட்டி கொண்டே இருப்பார். மறுபடியும் டெய்லி போய்கொண்டே இருப்பார்கள், டெய்லி குப்பையை கொட்டி கொண்டே இருப்பார். ஒரு நாள் அந்த மூதாட்டி குப்பையை கொட்டவில்லை. என்னென்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்டை வீட்டார்களிடம் கேட்கிறார்கள். என்னவென்று கேட்டு அண்டை வீட்டார்கள் சொல்கிறார்கள், அந்த மூதாட்டிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே அந்த மூதாட்டியை பார்க்க செல்கிறார்கள். இதுவே அந்த இடத்தில் நாம இருந்திருந்தால் என்ன செய்திருப்போம்? சற்று சிந்தித்து பாருங்கள். நம்ம இடத்துல நம்ம அந்த இடத்துல இருந்திருந்தோம்னா, இவளே நம்மளை இப்படி செய்யறா, நம்ம எப்படி அவளை பார்க்க முடியும், பாத்துக்கலாம், அவ என்ன என்ன எப்படி ஒளிஞ்சா நமக்கு என்ன அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று கேட்டால், போய் அந்த மூதாட்டியை பார்த்தார்கள். மூதாட்டியை பார்த்து நலம் விசாரித்தார்கள். உங்களுக்கு என்ன செய்கிறது என்று சொல்லுங்கள். அந்த மூதாட்டிக்கு தேவையான உதவிகள் எல்லாம் செய்தார்கள். இதுவே நாம் இருந்திருந்தால் என்ன செய்திருப்போம்? சற்று சிந்தித்து பாருங்கள்.
அன்பிற்கான மக்களே, அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்துவிட்டு வெளியே வந்து விட்டார்கள். அடுத்ததாக ஒரு சம்பவம் வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் தீனை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் ஒரு மூதாட்டி ஒருவர் மக்காவை விட்டு வெளியே செல்கிறார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வழியில் வரும்போது நிறைய துணிமணியாக எட்டு வந்தாங்க அந்த மூதாட்டி. அதை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சரி நம்ம அந்த துணிமணியை அவங்கள்ட்ட இருந்து வாங்கிக்கிறோம். சரி துணிமணியை வாங்கிட்டாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மூதாட்டிடம். அந்த மூதாட்டி உடனே, எதுக்குமா நீங்க வெளியே போறீங்க மக்காவை விட்டு அப்படின்னு கேட்டாங்க. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இப்போ இங்க வந்து நபிகள்னு ஒருத்தர் வந்திருக்காராம் முகமதுன்னு, அவர் வந்துகிட்டு தீனை பரப்புதன்ட்டு பேர்ல என்னமோ செய்தாரு, எங்களெல்லாம் அவர் கொலை பண்றாரு, நாங்க வந்து சாமியத்தான் வணங்குவோம், நாங்க சிலையத்தான் வணங்குவோம் என்று அந்த மூதாட்டி சொன்னார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையாக இருந்தார்கள். எவ்வளவு பொறுமையாக இருந்தார்கள் என்று நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள் அன்பிற்குரியவர்களே. அன்பிற்குரியவர்களே, அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் சொல்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு புரிந்துவிட்டது. அப்படி இருந்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையாக இருந்தார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய்கொண்டே இருந்தார்கள். ஒரு நிலை வந்தவுடன் நின்று விட்டு அந்த மூதாட்டி அவர்கள் நன்றிப்பா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நபிகள் நாயகம் சொல் அப்போ அந்த மூதாட்டி நபிகிட்ட கேட்காங்க, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட, நீ யாருன்னு, நீங்க எவ்வளவு மணி நேரம் திட்டிட்டு வந்தீங்களே முகமதுன்னு ஒருத்தர் வந்திருக்காருன்னு, அவர் தான் நான் அப்படின்னு சொன்னோன்னு. அந்த நிலையிலே அந்த மூதாட்டி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா கூறி முஸ்லிம்களின் பக்கம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் அல்லாஹ்வின் பாதையில் அந்த மூதாட்டி வந்து விட்டார்கள். இதை நான் எதற்காக வேண்டி சொல்கிறேன் என்று கேட்டால், இப்ப உள்ள இளைஞர்களிடமோ இளைஞர்களிடமோ அல்லது மூதாட்டிகளிடமோ யாரிடமும் பொறுமை என்பது அதிகமாக இருக்கப்படவில்லை. பொறுமை என்பது நம்மிடம் அதிகமாக இருக்கும் நிலை என்பது பொறுமையாகத்தான் நாம் இருக்க வேண்டும். அந்த பொறுமையை நாம் எப்படி பேணி பாதுகாக்க வேண்டுமோ அந்த முறையில் பேணி நாம் எல்லோரும் பாதுகாப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்த அருள் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.